ஆலயத்துல நிறைய பணிவிடைகள் இருக்கிறது. பாடல் குழு இருக்கிறாங்க, ஜப குழு இருக்கிறாங்க, வேதத்தை வாசிக்கிற, தியானிக்கிற, பிரசங்கிக்கிற, சுவிசேஷம் ஊழியம் அறிவிக்கிற எல்லா குழுக்களும் சபையில இருக்கிறார்கள். அதுல ஒரு பார்ட்டு தான் யாருன்னா பாடகர்கள். அதனாலதான் யோசேபாத்து விரோதமாக யுத்தம் பண்ண வந்த பிறகு அவன் செய்த முதல் வேலை என்னன்னா பாடகர்களை அனுப்பினான். முன்னாடி யாரை அனுப்பினான்? பாடகர் குழுவை அனுப்பினான். அவர்கள் பாடி ஆண்டவரை துதிக்கும் போது கர்த்தர் வல்லமையான காரியங்களை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. அப்போ பாடகர் குழு என்பது சபையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாம பாடும் பொழுது நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா 1 நாளாகமத்துல 15ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல, 1 நாளாகமம் 15 19வது வசனத்தை வாசிங்க.
பாடகராகிய ஏமானும்
பாடகராகிய ஏமானும் ஆசாப்பும்
ஆசாப்பும் ஏத்தானும் பஞ்சலோக கைத்தாளங்களை தொனிக்க
பஞ்சலோக கைத்தாளங்களை தொனிக்க பண்ணி பாடினார்கள். அல்லேலூயா.